இப்போ எல்லாம் சிறப்பாக தீபாவளியை கொண்டாடி இருப்பீங்க. இன்றைக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பிறந்த நாள். அதனால் அவரை பற்றி கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய நம்ம வந்து அந்த காலத்தில் வரலாறு பாடம் படிக்கும்போது நான் வட இந்தியாவில் உள்ள சுதந்திர போராட்டங்களை பற்றி படிச்சிருக்கிற மொழியை நம்ம தமிழ்நாட்டில் நாட்டுக்காக உழைச்சவர்களை பற்றி நம்ம படிக்கலை. அதில் நிறைய பேருக்கு முத்துராமலிங்க தேவர் பற்றி தெரிந்திருக்காது. அதை பற்றி நம்ம நிறைய படிக்கவும் இல்லை. அதனால் அவரை பற்றி கொஞ்சம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ராமநாதபுரத்தில் பசும்பொன் அப்படிங்கிற கிராமத்தில் பெரிய ஜமீன்தார் குடும்பத்தில் பிறந்தவர் தான் முத்துராமலிங்கம். அவங்களுடைய அவங்க அம்மா அப்பா உக்கிரபாண்டி தேவர், அம்மா இந்திராணி. ஒரு தடவை அவங்க ஒரு குழந்தை ஒன்றா இருக்கும் பொழுது வாசலில் ஒரு சாமியார் வந்து பிச்சை கேட்டதோட தான் ராமேஸ்வரம் போனோம், ஏதாவது பண உதவி பண்ணுங்கன்னு கேட்குறப்போ அந்த அம்மா பண உதவி பண்ணும்போது அவர் சொல்கிறாரு, உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும், அந்த ராமநாத சுவாமி பேரை வையுமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதே மாதிரி அவங்க அந்த அம்மாவுக்கும் பிறந்த ஆண் குழந்தை பிறக்குது, அதுக்கு ராமலிங்கம் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. ஆனால் இவர் பிறந்து 6 மாதத்துலேயே அவங்க அம்மா இறந்துடுறாங்க. உடனே அவங்க அப்பா அடுத்த இன்னொரு கல்யாணம் பண்ணுறாரு. அந்த அம்மாவும் சீக்கிரத்தில் இறந்துடுறாங்க. அதனால் இவங்க பாட்டி பார்வதி அம்மாளுங்கிறவங்க போய் இவரை தூக்கிட்டு போய் வளர்க்குறாங்க. அந்த ஊரில் இவங்க சின்ன குழந்தைங்கனால ஆயிஷா அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய பெண் தான் தாய்ப்பால் கொடுத்து அந்த முத்துராமலிங்க தேவரை வளர்க்குறாங்க. அதனால் அவருடைய இயற்கையிலேயே அவர் எந்த ஜாதி மதமும் வித்தியாசமாக பார்க்கறதுல விருப்பம் இல்லாதவர் மட்டும் அந்த முஸ்லீம் இனத்தோட ரொம்ப பாசமாகவும் ரொம்ப அருமையாக நடந்து கொள்வார். ஒரு தடவை அவங்க அம்மா ஆயிஷா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாருன்னு கேள்விப்பட்டோன்னே அப்போ அடக்குமுறை சட்டத்தில் இவர் வந்து வெளியேறக்கூடாதுன்னு ஒரு சிறை பிடிக்க வச்சுருந்தாங்க. இவர் கட்சியில் சேர்ந்து அவரை ஆங்கிலேயர்கள் வந்து இவர் ஜெயிலில் அடைச்சிருந்தது வெளியே வந்ததுனால ஒரு முஸ்லீம் மாதிரி வேஷம் போட்டு அந்த ஆயிஷாவுடைய அந்திம நேரத்தில் கலந்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வெள்ளைக்காரங்களுக்கு தெரியல. ஏன்னா இவர் வருவார், இவரை கைது பண்ணலாம்னு நினச்சப்ப கூட அவர் அந்த முஸ்லீம் மாதிரியே வேஷம் போட்டு அந்த அம்மாவுக்கு தன்னுடைய இறுதி கடனை செய்தாக பார்த்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் முத்துராமலிங்க தேவர் வந்து படிக்கும்போது இந்த முதல்ல பசுமலைங்கிற ஊரில் படித்தார். அப்புறம் மதுரையில் படித்தார். மதுரையில் படிக்கும்போது கிறிஸ்தவ ஸ்கூலில் படித்தார். அந்த கிறிஸ்தவ பாதிரியார் வந்து தங்களுடைய கிறிஸ்தவ மதத்தை பரப்புறதுக்காக அடிக்கடி இந்து மதத்தை கொஞ்சம் இழிவாகவும் குறைவாகவும் பேசுவார். இது அவருக்கு பிடிக்காது. ஒரு தடவை அவர் பேசும்போது, நீங்கள்லாம் வெறும் கல்லை கும்பிடுறீங்க, கல்லுங்கிறது தூண்லேயும் கல், தூணும் கல் தான், செவரும் கல் தான் சொல்லும்போது இவர் சொல்லுவார், உங்கள் மதத்தை பரப்புங்க, தப்பு இல்லை, அதுக்காக அடுத்த மதத்தை இழிவாக பேசாதீங்க. கல்லுன்னு சொல்கிற மாதிரி பெண்ணுன்னு சொல்கிறோம், தாயாக இருக்கிறா, தமக்கையாக இருக்கிறா, தங்கையாக இருக்கிறா, மகளாக இருக்கிறா, அப்படி பெண் பல ரூபத்துலேயும் நமக்கு அது காட்சி தர மாதிரி உங்களுக்கு இது கல்லாக தெரியலாம், ஆனால் அது எங்களுக்கு தெய்வம், அதனால் தரக்குறையாக பேசாதீங்கன்னு அந்த வேற பிஷப்புட்டே ஒரு எதிர்த்து பேசுவார் அந்த இதில். அப்புறம் அதுக்கப்புறம் காலேஜ் மதுரை கல்லூரியில் படிக்கிறப்போவே அவர் வந்து காங்கிரஸ் தீர காங்கிரஸ் வர்க்கத்தில் சேர்ந்து பணியாற்ற தொடங்கிறாரு. ஆனால் அவருடைய அதோட இலக்கிய சிந்தைன்னு உள்ளவர், நிறைய சிறப்பான இலக்கியங்கள் நிறைய படிப்பார், ஆன்மீகத்தில் சேர்ந்தவர். ஒரு சிறந்த தலைவனுக்கு ஜாதி ஆன்மீகத்தில் ஜாதி பார்க்கக்கூடாது, அரசியல்லையும் ஜாதி பார்க்கக்கூடாது. ஜாதி பார்க்காமல் எவன் வீரத்தோடு விவேகத்தோடு நடக்கிறானோ அவன் தான் உண்மையான தலைவன் ஆவான்னு சொல்லி சிறப்பாக பேசக்கூடியவர். அதோட இலக்கிய நயத்தோடு பேசுவார். தமிழில் மிகவும் பற்று உள்ளவர் மட்டுமல்ல, 3 மணி நேரம் விடாமல் சுவைப்பட பேசக்கூடிய திறமையும் உள்ளவர் அவர். ஒரு தடவை அவர் வந்து அவங்க சொத்து விஷயமா மதுரையில் ஒரு வக்கீலை பார்க்க போகும்போது அவர் அந்த கேஸ் வந்து மெட்ராஸ் சென்னையில் நடத்துகிறாங்க. அங்கே ஒரு சீனிவாச ஐயங்கார் மூலம் நேதாஜி பழக்கம் ஏற்படுது. சுபாஷ் சந்திர போஸ் தான் நேதாஜி. அப்புறம் நேதாஜியை வந்து அவரை பார்த்து பேசி பழகணும்னா அவர் வந்து அந்த அவருடைய கொள்கைக்கு மாதிரி காந்தி வந்து உயர் ஜாதி மக்களுக்காக மட்டும்தான் செயல்படுறாரு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக செயல்படலை. அதனால அதோட நம்ம வெள்ளைக்காரனுக்கு பணிஞ்சோ அகிம்சா முறையில் போகக்கூடாது, ரத்தத்துக்கு ரத்தம், நம்ம இராணுவத்தை வச்சு தான் அடக்கணும் வெள்ளைக்காரன் சொல்லிடுற நேதாஜி தீவிரமாக இருந்தப்போ அந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டு அந்த இந்திய இராணுவம் முதல்ல அமைத்தார்ல நேதாஜி. அதுக்காக தமிழ்நாட்டிலேருந்து நிறைய தமிழ் இளைஞர்களை அந்த இராணுவத்தை முதல் முதல்ல சேர்த்தவரும் நம்ம ராமலிங்கம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான். அப்போ அவர் கூடவே ஒரு தடவை ஜப்பான் பர்மா போயிருக்கிறாரு. போனப்போ அங்குள்ள தமிழர்கள்லாம் இவருக்கு வரவேற்பு கொடுத்து அந்த தமிழர்களுக்கு ஆதரவாக பேச மட்டும் இல்லை, கல்கத்தாவில் நேதாஜியுடைய அம்மா அப்பா வீட்டுக்கு போகிறப்போ நேதாஜி சொன்னாராம், அம்மா உன்னுடைய கடைசி பையனை கூட்டு வந்திருக்கேன் பாரும்மா, உனக்கு இது ஒரு கடைசி பிள்ளையா இருக்க வேண்டியதுன்னு சொல்லி அவங்க அம்மாட்ட அறிமுகப்படுத்துகிற அளவுக்கு உண்மையான அன்பும் நட்போட நேதாஜியோட இருந்தார். அதோட நேதாஜியின் மேலேயே ஒரு நேதாஜின்னு பத்திரிகையும் ஆரம்பித்து நடத்தினார். தன்னுடைய கொள்கையை எந்த சந்தர்ப்பத்திலும் விட்டு கொடுக்காம அப்பா வெள்ளைக்காரங்களை எதிர்த்து எதிர்த்து பேசும்போது வாய்ப்பூட்டு சட்டம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதாவது எந்த கூட்டத்திலும் பேசக்கூடாது. ஆனால் இவர் என்ன பண்ணார், எந்த கூட்டத்திலும் பேச மாட்டார், போய் உட்கார்ந்துருப்பார். பேசாமலே உட்கார்ந்துருந்தே இருந்தாரு. அந்த அவர் வந்து வந்து உட்கார்ந்துருக்கிறத பார்க்கறதுக்கே மக்கள் கூட்டம் கூட்டப்ப தன்னுடைய கையாலேயே தான் எப்படி இருக்கணுங்கிறத தன்னுடைய மௌனமான மொழியிலேயே மக்களுக்கு ஒரு உற்சாகத்தை ஊட்டினவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அப்போ ஆனால் அவருடைய இவ்வளோ பெரிய ஜமீனில் பிறந்தா கூட அவர் வந்து 4000 நாட்கள் சிறையிலே அடைக்கப்பட்டார். வெள்ளைக்காரனுக்கு எதிராகவும் ஆதிக்காருக்கு எதிராகவும் நடந்தனால ஒவ்வொரு தடவையும் ஜெயிலில் அடைக்கப்பட்டார். அடைக்கப்பட்டப்போ அவர் வந்து உண்மையான ஒரு பற்று மட்டும் இல்லை, திருமணமும் செய்யாமல் தன்னுடைய சொத்துக்களை 3000 ஏக்கர் நிலமுள்ள சொத்தெல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக எழுதி கொடுத்துட்டு அவர் வந்து ஒரு சாதாரண துறவி மாதிரியே இல்லறம் கல்யாணம் பண்ணாமல் துறவி மாதிரியே நாட்டுக்காக வாழ்ந்து உழைத்தார். அப்படிங்கிறப்போ வெள்ளைக்காரங்க ஒவ்வொரு தடவையும் அவரை ஜெயிலில் அடைக்கிறப்போ அந்த வெளியே வரும்போது அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருப்போ ஒரு தடவை கேஸ் நடந்தப்போ அவரை கூண்டில் ஏற்றுறப்போ அவரால் நிற்க கூட முடியலங்கிறப்போ அந்த நீதிபதியை அவருக்கு சேர் போட்டு உட்கார வச்சு அவரை பேச சொன்னதாக ஒரு கொடுத்தாக ஒரு வரலாறு உண்டு. நிறைய இப்போ நம்ம உள்ள எத்தனை பேருக்கு அவரை பற்றி தெரியும்? ஆனால் நம்ம தமிழக அரசு நம்ம வெளியில் நம்ம வட இந்தியாவில் உள்ள போராட்டங்கள்லாம் நம்ம படிக்கிறோம். அது மாதிரி தமிழ்நாட்டிலையும் நான் நாட்டுக்காக உழைத்த போராட்டத்தை பற்றி நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும், அதை பற்றி படிக்கணும்.